எனக்கு உங்களை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நாம் இருவரும் இப்போது இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிலையாக வாழ்வதற்குண்டான நிரந்தர தீர்வாக ஒவ்வொரு நாளும் சில வாக்குறுதிகள் உங்களுக்கு அளிக்கப்படலாம். ஆனால் அது நீடிக்காது என்று நமக்கு நன்றாக தெரியும். நாம் இருவருமே நிரந்தரமானவர்கள் இல்லை. எல்லாம் சில நாட்களுக்கு மட்டும்தான். இங்கு ஒவ்வொரு நாட்களும் அசாதாரணமான ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் வெற்றிகளுக்கு ஆசைப்படுவதும் துயரங்களை துரத்துவதுமே நம் வேலையாக இருக்கும். இந்த வருடம் என்னோடு வரிசையில் நின்றவர்களில் சிலர் இன்று இல்லை. ஆனால் வரிசையில் புதிதாக சிலர் சேர்ந்திருக்கிறார்கள். மீண்டும் நான் இந்த வரிசையில் வந்து நிற்பதற்கு என்னிடம் நிரந்தர உத்தரவாதம் ஏதும் இல்லை. முன்பொரு நாள் என் தந்தை அதிர்ஷ்டசாலியாக இருந்தார். இன்று நான் அதிர்ஷ்டசாலியாக உயிரோடு இருக்கிறேன். வாழ்க்கை சிறிது காலம் மட்டுமே நமக்கு கிடைக்கிறது. கருவிகள் தேய்ந்து போனால் உருக்கி மீண்டும் உருவாக்கி கொள்கிறார்கள். கருகிய மனித முகங்கள் சாம்பலாய் பறந்து காணாமல் போகின்றது. ஊருக்குள் பரவிய சுடுகாட்டு புகை விஞ்ஞான வளர்ச்சியில் இப்போது குழாய்களை உயர்த்தி மேக அலைகளுக்குள் செலுத்தப்படுகிறது. காகிதங்கள் தன்னிச்சையாக பறந்து சென்று நெருப்பில் விழுந்து கரிந்து போகின்றன. முட்டையை விட்டு வேகமாக வெடித்து வெளிவந்து நம்பிக்கையோடு வாழ்ந்த மீன்கள் குளம் வற்றிய பிறகு உலர்ந்த காற்றில் வறண்டு அசைகின்றது. கடித்து குதறிய கவரிமானின் எலும்புகள் சிதறி கிடக்கின்றன. பறந்து திரிந்த பறவைகள், பட்டம் பெற்று மகிழ்ந்தவன், வீதியோரத்து பராரி, கூண்டில் நின்ற குற்றவாளி, தீர்ப்பு சொன்ன நீதிபதி, நாம் எல்லோரும் ஆட்டம் முடிந்ததும் கண்டிப்பாக மைதானத்திலிருந்து வெளியேறியாக வேண்டும். துடைக்கப்பட்ட தரையில் உயிரோடு மனிதர்கள், துளைக்கப்பட்ட தரையில் உயிரற்றவர்கள். இரண்டுக்கும் இடையில் குடிசைகளும் மாட மாளிகைகளும் கார்களும் விமானங்களும் வேகமாக அணிவகுத்துச் செல்கின்றன.